வணக்கம். நான் இன்னைக்கு எத பத்தி பேச போறேன் அப்படின்னா, உங்க வீட்ல ஏதாவது நல்ல காரியம் ஏதாவது ஒண்ணு நடக்கிறதுக்காக நீங்க பத்திரிக்கை அடிச்சிருக்கலாம். அது வந்து கல்யாண பத்திரிக்கையா இருக்கலாம், வளைகாப்பு, பிறந்த நாள் அல்லது பெயர் சூட்டு விழா, அல்லது பால் காய்ச்சறதுக்காக நீங்க ஏதாவது பத்திரிக்கை அடிச்சு, அத வந்து நீங்க மத்தவங்களுக்கு குடுக்கறதுக்காக எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருப்பீங்க. பட் அத வந்து நீங்க யாருக்கு ஃபர்ஸ்ட்டு குடுக்கணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு விநாயகருக்கு தான் குடுக்கணும். இது எல்லாருமே உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். தெரியாதவங்க வந்து இப்பலாம் அத எதையுமே ஃபாலோ பண்றது கிடையாது. அதனால தான் ஒரு சில காரியங்கள் வந்து அந்த நல்ல காரியம் நடக்கும்போது ஏதாவது ஒரு தடை, ஏதாவது ஒரு சின்னதா ஏதாவது ஒரு பிரச்சனை அந்த மாதிரி வர்றதுக்கு காரணம் வந்து, இவங்களோட ஆசீர்வாதம் இருந்தா மட்டும் தான், கண்டிப்பா நமக்கு வந்து அந்த நல்ல ஃபங்ஷன் வந்து நல்லபடியா எந்த தடையும் இல்லாம, எந்த திஷ்டியும் படாம கண்டிப்பா நல்லபடியா நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் நம் நீங்க உங்க வீட்ல என்ன ஃபங்ஷன் இருந்தாலும் சரி, அதுக்கு நீங்க என்ன கல்யாண பத்திரிக்கை எதுவா இருந்தாலும் சரி, அத முதல் முதல்ல நீங்க வந்து விநாயகருக்கு தான் குடுக்கணும். உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற விநாயகர் கோயிலுக்கு நீங்க வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு வச்ச உடனே விநாயகர் கோயிலுக்கு தான் குடுக்கணும். ஏன்னா முழு முதற் கடவுளான விநாயகர் ஆசீர்வாதம் இருந்தா கண்டிப்பா எந்த பிரச்சனையா இருந்தாலும் அந்த வீட்ல எந்த தடையும் இல்லாம கண்டிப்பா நல்லபடியா அந்த ஃபங்ஷன் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் எந்த காரியம் தொடங்கினாலும் முழு முதற் கடவுளான விநாயகரை வணங்கிட்டு தான் செய்யணும். அதனால நீங்க முதல் பத்திரிக்கை வந்து விநாயகருக்கு குடுக்கணும். மட்டும் இல்ல, நீங்க மத்தவங்களுக்கு குடுக்கறதுக்கு முந்தி உங்க வீட்ல இருக்கிற அந்த பத்திரிக்கை ஃபுல்லாவே, அது ஐநூறு பத்திரிக்கையா இருந்தாலும் சரி, ஆயிரம், ரெண்டாயிரம் எத்தனை பத்திரிக்கையா இருந்தாலும் சரி, முதல்ல நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நாலு பக்கமும் அந்த பத்திரிக்கையில வந்து மஞ்சள் தடவணும். இப்போ உள்ள காலத்துல வந்து யாருமே அத பண்றது கிடையாது. ஏன்னா கிரீட்டிங்ஸ வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டா, ரொம்ப ஸ்டைலா அந்த மாதிரிலாம் வித்தியாச வித்தியாசமா பண்ண ஆரம்பிச்சுடுறாங்க. அப்படிங்கும்போது அதை எதையுமே பண்றதில்ல. ஒரு பக்கம்னாலும் சரி, கண்டிப்பா சின்னதா ஒரு மஞ்சள் கண்டிப்பா நீங்க தடவுங்க. ஏன்னா குடுக்க போற வீட்ல வந்து எல்லாருமே நல்ல எண்ணத்தோட இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. குடுக்குற யாராவது ஒருத்தர் வந்து கண் திருஷ்டி படலாம். அப்படிங்கும்போது அது வந்து அந்த வீட்ல நடக்கிற ஃபங்ஷனுக்கு ஏதாவது தடையாயிரக்கூடாது. அதனால எப்பவுமே அதுல மஞ்சள் தடவுறதுக்கு காரணம் வந்து எந்த கண் திருஷ்டியும் விழக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் பத்திரிக்கை குடுக்கும்போது மஞ்சள் தடவி நம்ம அத குடுத்துட்ருக்கோம். அதனால வீட்டுக்கு வந்த உடனே நீங்க மஞ்சள் தடவிட்டு அதுக்கப்புறம் குடுங்க. முதல் பத்திரிக்கை வந்து விநாயகருக்கு குடுத்ததுக்கு அப்புறம் குலதெய்வம் கோயிலுக்கு கண்டிப்பா குடுக்கணும். ஏன்னா குலதெய்வம் கோயில் குலதெய்வம் ஆசீர்வாதம் இல்லாம எந்த காரியமும் நடக்காது. அதனால இரண்டாவது பத்திரிக்கை வந்து குலதெய்வத்துக்கு குடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் குலதெய்வத்துக்கு குடுத்ததுக்கு அப்புறம் நம்ம சிவபெருமான் சிவன் கோயில் பக்கத்துல இருந்தது அப்படின்னா கண்டிப்பா சிவன் கோயிலுக்கு போய் குடுத்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் வந்து பெருமாள் மகாலட்சுமி சேர்ந்து இருக்கிற மாதிரி கோயில் இருந்தது அப்படின்னா கொடுங்க. பெருமாளும் மகாலட்சுமி தேவியும் ஆசீர்வாதம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு எந்த பணப்பிரச்சனையும் இல்லாம கண்டிப்பா காலம் முழுவதும் அவங்க ஒற்றுமையோட ஆனந்தத்தோட சந்தோஷமா வாழ்வாங்க. அதனால அதையும் நீங்க செய்யுங்க. இது வந்து கல்யாணத்துக்காக மட்டும் இல்லை, நீங்க எதுக்காக நீங்க கல்யாணம் எந்த நல்ல நிகழ்ச்சிக்காக நீங்க பத்திரிக்கை அடிக்கிறீங்களோ இதுக்கும் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக அந்த காரியம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லபடியாக நடக்கும், எந்த தடையும் இருக்காது. கோயிலுக்கு இது எல்லாமே கொடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் சொந்தக்காரங்களுக்கோ யாருக்கோ கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிங்க அப்படின்னா, எடுத்த உடனே இவங்க தான் எனக்கு ஃபஸ்ட்டு சொந்தம், இவங்களுக்கு தான் நெருங்கின சொந்தம் அப்படின்னு நினைக்காம உங்கள் சொந்தக்காரங்கள்லேயே யாராவது அதிகமான வயசு, அதாவது ரொம்ப ஒரு எண்பது எண்பத்தஞ்சு அந்த ஸ்டேஜில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபும் சேர்ந்து இருக்கிற மாதிரி இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு முதல் பத்திரிக்கை கொடுங்க. கண்டிப்பாக அவங்களோட ஆசீர்வாதம் இருந்தது அப்படின்னா ரொம்ப நல்லது. அப்படி உங்கள் ஃபேமிலியில் அந்த மாதிரி இல்லை அப்படின்னு சொன்னால் உங்கள் ஃபேமிலிலேயே யாராவது வயசான அம்மா இருந்தாலும் சரி, வயசான அப்பா யாராவது இருந்தாலும் சரி, அவங்களுக்கு கொடுங்க. உங்கள் சொந்தக்காரங்க யாருமே அவ்வளோ வயசான இதில் இல்லை அப்படின்னா, உங்கள் தெருவில் யாராவது அப்படி அந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு முதல் பத்திரிக்கை கொடுங்க. கண்டிப்பாக பெரியவங்களோட ஆசீர்வாதம் இருக்கும்போது வந்து கண்டிப்பாக அந்த வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக அந்த ஃபங்க்ஷன் வந்து நல்லபடியாக நடக்கும். இது எல்லா பத்திரிக்கை நீங்கள் கொடுக்கும்போதும் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக காரியம் சக்ஸஸ் ஆகும். அதே மாதிரி நீங்கள் எத்தனை வீட்டுக்கு பத்திரிக்கை கொண்டுட்டு போனாலும் கையில் குங்குமம் கொண்டுட்டு போங்க. குங்குமம் அவங்களுக்கு கொடுத்துட்டு அந்த ஆசீர்வாதத்தையும் சேர்த்து வாங்குங்க, ரொம்ப நல்லது. நீங்கள் என்ன காரியம் செஞ்சாலும் கண்டிப்பாக எந்த தடையும் இல்லாமல் நல்லபடியாக அந்த ஃபங்க்ஷன் நடக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் பேசுகிற விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ப்ளீஸ்.